இதோ இனிஸ் கலாட்டாஸின் இன்றைய தேடல். எந்திரிச்சுடி, எந்திரிச்சிடு. அடியே எந்திரிச்சிடு. ஏய் எந்திரிச்சுக்கோ. ஏய் எந்திரிச்சுடி. அடியே எந்திரிச்சிடு. ஏய் எந்திரிச்சிடு. எந்திரிச்சிடு. ஏய் எந்திரிச்சிடி. ஏய் எந்திரிச்சிடு. எந்திரிச்சிடுடி. ஏய் எந்திரிச்சிடி, எந்திரிச்சிடு. நீ எல்லாம் ஏன்டா அலாரம் வைக்கிறனே தெரியல. எந்திரிச்சிடி, எந்திரிச்சிடு. பத்து அலாரம் வைக்க விட்டு ஆனா ஒன்னுத்துக்குமே எந்திரிச்சுக்கிறது இல்லை. எந்திரிச்சிடி, எந்திரிச்சிடு.
அடுத்த ரீல்ஸ் மாத்து. அடுத்தது. ஏய் என்ன திணற, சீக்கிரமா வேலை செய்ய. டிஸ்பிளே எதுவும் போயிடுச்சா?
அது எப்படிடே போகாம இருக்கும்?
என்ன சொல்ற?
ஆமா, ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்க நேரத்தை தவிர்த்து எல்லா நேரமும் என்னதானே நோண்டிட்டு இருக்க? ஆ, தப்பா சொல்லிட்டேன். தூங்க நேரத்துல பதினாறு என்னதானே யூஸ் பண்ற?
ஓஹோ அப்படியா?
என்ன ஓ அப்படியான்னு அப்படியான்னு நீ தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடமே புண்ணாயிடுச்சுடி.
சரி, ஆனா எனக்கு போர் அடிக்குது, வேற என்ன பண்றது?
போர் அடிச்சா போய் தூக்கல தொங்குடி. அதை விட்டுட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்க?
தொங்கலாம் தான், ஆனா வலிக்குமே.
இதே மாதிரி ஷார்ட்ஸ் ரீல்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டே இரு. ஒரு நாள் டிப்ரெஷன் வந்துதான் சாவ போற.
ஓ அது கூட ஓகே தான். அடுத்தது மாத்து,
என்னது ஓகேவா? உனலாம் திருத்தவே முடியாது.
சீக்கிரமா மாத்து. இது நல்லா இல்ல, அடுத்தது மாத்து.
வலிக்குதுடி விடுடி.
ஏய் என்னாச்சு உனக்கு இப்படி கொதிக்கிற?
இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்காடி?
ஏன் அப்படி சொல்ற?
ஒரு மனுஷன் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு சார்ஜ் போடலாம், சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ண என்னால் என்னடி ஆகுறது?
ஆமால, அப்படி ஒன்று இருக்குல்ல.
இங்க பாரு, டெம்பரேச்சர் அதிகமாகி என் உடம்பு இப்போ எப்படி கொதிக்குது பாரு.
சாரி, எனக்கு வேற வழி தெரியல.
வேற வழி இருந்தா அதை மட்டும் செய்யவா போற? என்னை போட்டு நோண்டிக்கிட்டே தானே இருக்க போற.
ஏய் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு ரீல்ஸ் போடு.
இன்னும் ஏதோ ஒரு பொண்ணோட கால் பண்ணுது. இவளா?
ஏய் அட்டன் பண்ணு. ஹலோ சொல்லு.
என்னடி ஃப்ரீயா இருக்கியா?
நான் எப்பயுமே ஃப்ரீ தான். என்ன அதிசயமா கால் பண்ணியிருக்க?
அது ஒன்றும் இல்லடி, ஒரு பப்ஜி விளையாடலாமா?
ஆ சரி சரி.
இது பப்ஜியா? ஏ வேணாண்டி, ஏற்கனவே ரொம்ப ஹீட்டாக இருக்கேன். நீ மட்டும் பப்ஜி விளையாடிங்கன்னா அவ்வளோதாண்டி வெடிச்சிருவண்டி. ப்ளீஸ் என்னை விட்டுடி.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சைலண்டா இரு. ஆ சரிடி, நான் அதோ வரேன். ஏய் காலை கட் பண்ணிட்டு பப்ஜி ஓப்பன் பண்ணு.
உங்களுக்குலாம் நல்ல சாவே வராதுடி.
ஏ இங்க பாரு.
என்ன
இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
என்ன நல்லா இருக்கா?
என்ன கொஞ்சம் பாரு.
உனக்கு என்ன, நல்லா தானே இருக்க? கேம்ல எல்லாம் ஃபாஸ்டா தானே சப்போர்ட் பண்ண.
நான் ஹெல்த்தை பத்தி கேட்கல, என் லுக்ஸு லுக்ஸை பத்தி கேட்குறேன்.
உனக்கு என்ன, நல்லா தானே இருக்க?
ம் என் டெம்பர் கிளாஸ் உடஞ்சி ஆறு மாதம் ஆச்சு, அதை மாத்தினியா?
மறந்துட்டேன்.
சரி அதை விடு, எனக்கு பேக் கேஸாவது மாத்தினியா? பாரு எவ்வளோ அழுக்கா இருக்குன்னு.
ஏ காசு இல்லடி, புரிஞ்சுக்கோ.
ம் ஃபோனு நீ எவ்வளோ காசு செலவு பண்ணுற, உன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கு எல்லாமே தெரியும். என்கிட்டயே நடிக்கிறியா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்க.
உன் வயிற்றுக்கு பிரியாணி வாங்கி போட்டுப்ப, உன் அழகழகா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிப்ப. ஆனால் எனக்கு நூறுரூவா செலவு பண்ணி டெம்பரும் பேக்கேஸும் என்னால் வாங்க முடியாதுல்ல.
ஏ அப்படியெல்லாம் இல்லடி.
சீ வாய் மூடு.
உனக்கு என்ன இப்ப டெம்பரும் பேக்கேஸும் தானே மாத்தணும், நாளைக்கே போய் மாத்திட்டு வரோம் வா.
இவரை நம்பலாமா வேணாமா? சரி நம்புவோம்.
அக்கா அக்கா ஃபோன் தரியா? கொஞ்ச நேரம் கேம் ஆடிட்டு தரேன்.
சரி தரேன், ஆனா கொஞ்ச நேரம் தான். இந்தா.
ஏய் வேணாடி ப்ளீஸ் டி, அவகிட்ட மட்டும் எனக்கு கொடுக்காத நீ ப்ளீஸ் டி.
ஏய் என்னடி என்னாச்சு இப்படி பயப்படுற?
அவகிட்ட கொடுத்தா கண்டு கண்டதெல்லாம் நோண்டுவா. நிறைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி கேம் எல்லாம் விளையாடி டார்ச்சர் பண்ணுவாடி. எப்பா முடியாது.
ஏய் என்னடி சொல்ற, அப்படி என்ன பண்ணுவா அவ?
நீ வேற டெம்பிள் ரன் விளையாடுவா, டக்குன்னு செல்ஃபி கேமரா ஓப்பன் பண்ணுவா, ஏதாவது கால் வந்து பொசுங்குன்னு கட் பண்ணி விட்டுருவா, வால்யூம் பட்டன் போட்டு அழுத்தி எடுப்பா.
ஐயோ
அதுக்கு அப்படியே சைடில் பத்து கேம் இன்ஸ்டால் பண்ணி சாவடிப்பா.
ரொம்ப டேஞ்சர் போலயே.
ஆமா இன்னும் மோசமா பண்ணுவா.
ஏய் வேற என்ன பண்ணுவா அவ?
இப்ப சாப்பிட்ற டைம் ஆச்சுன்னு அவகிட்ட கேளு.
நிலா இப்ப சாப்பிட போறியா?
ஆமாக்கா, சாப்பிட்டுக்கிட்டே ஃபோன் பார்க்க போறேன்.
ஐயோ அப்பனா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஏய் அதுக்கு என்னடி இப்ப?
சோறு குழம்பெல்லாம் என் மேல ஊத்தி குழப்பி எனக்கு கொழ கொழன்னு ஆக்கிவாடி. ப்ளீஸ் டி அவகிட்ட இருந்து என்னை காப்பாத்துடி.
சரி சரி இரு காப்பாத்துறேன். நிலா போன்ல சார்ஜ் இல்ல, நான் போட்டுட்டு அப்புறமா தரேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வேணும்.
ஏய் அழ்வாதிரி அழ்வாதிரி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி. ஏய் அழ்வாதடி ப்ளீ.
குழந்தை ஏன் அழ வைக்கிறீங்க? அவ என்ன கேட்கறதெல்லாம் கொடுத்து விடுங்க.
பங்கு பங்கு வேணாம் பங்கு, சொன்னா கேளு பங்கு.
வேற வழி இல்ல பங்கு, உன்னை நான் அவகிட்ட கொடுக்கலன்னா அம்மா வந்து எனக்கு நல்லா கொடுப்பாங்க பங்கு. ஏய் யூடியூப்ல ini's galataas போடு, ஏதோ புது வீடியோ வந்திருக்கு போல.
வைக்கிறேன்.
ஏ அம்மாடி,
ஏண்டி உனக்கு எப்பயுமே இதே வேலை தானா? இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் தான் பாப்பியா? தூக்கி போட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. ஒரு நாள் தூக்கி போட்டு உடைக்க போறேன், அப்ப இருக்கு உனக்கு.
சாரிம்மா.
இல்லை எனக்கு புரியல, நீ ஃபோன் பார்த்தா ஒன்று தானே அடிக்கணும், அதுக்கு பதிலா ஏன் என்ன தூக்கி போட்டு உடைக்கணுன்றாங்க? ஒரு நாள் இருங்க, நான் வெடிச்சு உங்க எல்லாரும் செதற விடுறேன். இரு தொள்ளாயிரம் இனி சொல்றாஸ் தானே. இந்தா பாரு.
ஏய் ஏதாவது கேம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டே விளையாடலாம்.
ஏண்டி சாப்பிடும் போது கூட கேம் விளையாடுவேன், என் உயிரை வாங்காதடி.
இங்க பாரு, உன் வேலை நான் சொல்றத செய்யறது மட்டும்தான்.
சரி வைக்கிறேன்.
ஏம்மா இப்ப கூட ஃபோன் பார்த்துட்டே இருப்பியாம்மா? எத்தனை முறைமா உனக்கு சொல்றது? சாப்பிடும்போது கூட ஃபோனு தாம்மா உனக்கு. உனக்கு சாப்பாடு வேணுமா ஃபோன் வேணுமா? எல்லாம் இந்த ஃபோன்னால வர்றது. இந்த ஃபோன் இருந்தா தானே நீ பண்ணுவ. எல்லாம் இது எடுத்துட்டு போனா சரியா போயிடும். எல்லாம் இந்த ஃபோனால வந்தது.
என்னதாண்டா இந்த வீட்டில் ஆள் ஆளுக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறீங்க. எம்மாடி பொண்ணே,
என்ன?
என்னை பார்த்தா எனக்கு பாவமாவே இல்லையா?
ஏன்
அப்பயாவது நான் எங்க இருந்தேன், நீ எவ்வளோ அடிச்சாலும் தாங்கினேன். இப்போ எனக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
இப்ப அதுக்கு?
என் பாடியில் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, டக்கு டக்குன்னு ஸ்டக் ஆயிடுறேன். சுத்தமாக முடியலடி.
ஆமா புரியுது. இப்ப என்ன அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
வேற ஃபோன் வாங்க, எனக்கு ரிட்டைர்மெண்ட் குடுடி ப்ளீஸ் டி.
ஏய் நீ வேற, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்கு.
சார்ஜ் போட்டுட்டே வேற யூஸ் பண்ணுறேன். ஒரு நாள் ஹீட் ஆகி நான் பிளாஸ்ட் ஆக போகிறேன் பாரு.
நீ வெடிச்சாதான் எனக்கு அடுத்த போனே.
அடி பாவி. சரி இப்போ சீரியஸாக கேட்குறேன், நீ இன்னும் எவ்வளோ நாள் புது ஃபோன் வாங்குவ?
அதுக்கெல்லாம் இன்னும் மூணு வருஷம் இருக்கு.
என்னது மூணு வருஷமா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே உங்கள் ஃபோன் கத்தி கத்திட்டு இருக்கு. அதனால ஃபோன்லேயே அடிக்ட் ஆகாமல் அவுட்டோர் கேம்ஸும் போய் விளையாடுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ini's galataas சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.
இனிஸ் கலாட்டாஸின் அடுத்த தேடலுக்காக காத்திருங்கள்.